Hi friends, welcome back our channel. நம்ம என்ன தலைப்பு எடுத்து பேசுகிறோம்னா, திருச்சி தாம்பரம் சிறப்பு ரயில் சேவையானது வரும் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடன் நிறைவு பெறப்போகிறது. இதற்கான நீடிப்பு ரயில் சே நீடிப்பானது இன்ன வரைக்கும் வரல. மேபி வர வாரங்களில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்மளோட கோரிக்கை என்னென்னா, தயவுசெய்து ரயில் சேவையை தொடர்ந்து இயக்க வேண்டும். இது இடையில நிறுத்திடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பயணிகளிடையே நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் போயிடும். இந்த ரயிலை பயணிக்கம் செய்கிறவங்க இந்த ரயில் திடீர்னு இயக்காத சில காரணங்களால் பயணம் செய்கிறவங்க நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் போயிடும். இல்லைன்னா முக்கியமான விஷயமா போயிடும். திருப்பி அந்த ரயிலை நம்ம டெவலப் திருப்பி நம்ம கொண்டு வருவது என்பது மிகவும் கடினம். நம்மளோட கோரிக்கை என்னென்னா, இந்த ரயிலை நிரந்தர ரயில் சேவையாக வைக்கணும். ஆனால் இருக்க நிரந்தர ரயில் சேவை என்பது தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், மதுரை கச்சிக்கூடா வண்டி ஒரு மூணு நாலு வருஷமாக சிறப்பு ரயிலாக தான் இயங்கிட்டு இருக்குது. இதுக்கு இந்த திருப்பி திருப்பி அதை நீடிச்சு தான் அது போயிட்டுருக்கு. சிறப்பு ரயில் சேவையில் கட்டணங்கள் கூடுதலாக இருக்கும். ஸோ இதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. சரிங்களா? நம்ம நம்மளுக்கு தேவை இந்த திருச்சி தாம்பரம்னா விரைவு ரயில் நிரந்தர ரயில் சேவையாக வரணும். அவ்வளோதான் நம்மளோட கோரிக்கை. இதை நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. சில சிறப்பு ரயிலாக நீடிக்குது. அந்த ரயில்வே ஒரு ஃபோக்கஸில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி ரயில்வே என்பது லாபம் நஷ்டத்தை பொறுத்து தான் இருக்கும். இப்போ railway full focus only for லாபத்தில் தான் இயக்கணும்னு முடிவு பண்ணி தான் பண்ணுறாங்க. அதுக்கான வழிமுறைகள்லாம் இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸே எடுத்துக்கோங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா சாதாரண பேருந்தாக இருந்துச்சு. அப்புறம் அது பாயிண்ட் டு பாயிண்ட்டாக மாற்றினாங்க. சரி, அதுக்கு முன்னாடி எல்எஸ்எஸ்ஸு பாயிண்ட் டு பாயிண்ட்டு, இப்போ எல்லா பஸ்ஸுமே எக்ஸ்பிரஸ்ஸு எக்ஸ்பிரஸ்ஸு அந்த மாதிரி இப்போ இயங்கிட்டுருக்காங்க. அதே ஃபோக்கஸ் அதே ஃபார்முலா தான் இப்போ ரயில்வேவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிறப்பு ரயில் நீடிப்பு நீடிப்பு நீடிப்பு. சிறப்பு ரயிலில் ஒரு மூணு மடங்கு கட்டணம் அதிகம். சரிங்களா? இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதே போல் தான் இப்போ திருச்சி தாம்பரம் சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. நம்மளோட கோரிக்கை நிரந்தர ரயில் சேவையாக பெறணும்னு. ஆனால் அது வாய்ப்புகள் குறைவு. சரி, வேணாங்க. நீடிக்கு சேவையை நீடிப்பு ரயில் நீடிப்பு யாராவது கொடுங்கயான்னு கேட்டால், நீடிப்பு ஏதாவது கொடுங்கயான்னு கேட்டால் இன்னைய வரைக்கும் கொடுக்கல. ஆனார்பேட்டை சேலம் கோட்டத்திலிருந்து கூட ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாளை முதல் ஈரோட்டிலேருந்து சேலத்துக்கு ரயிலை அறிமுகப்படுத்துகிறார். அதாவது பாலக்காடு வண்டியை சேலம் போகுது. ஸோ ஏதோ ஒன்று சேலம் கோட்டிலேருந்து இது வரைக்கும் இந்த, அதாவது நம்ம சொல்லுவோம்ல, சன் இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக அதே போல தான் சேலம் கோட்டிலும் திடீர்னு அறிவிப்பு வந்துடுச்சுன்னு பார்க்கும்போது ரொம்ப ஷாக் ஆகிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் ஒரு டிஆர்யூசி மெம்பர் அங்கே இதில் சேலம் க இதில் கலந்தாய்வு கூட்டத்தில் இந்த கோரிக்கையை வச்சுருக்காங்க. கோரிக்கை வச்சோன்னா உடனே நான் நிறைவேற்றி தரேன்னு சொல்லி டிஆர்எம் அவர்கள் வெள்ளிக்கிழமையே இதுக்கான ஆர்டர் காப்பியை கொடுத்துட்டாங்க. நாளை முதல் சேலத்துலேருந்து ஈரோடுக்கு புதிய ரயில் சேவை வந்துடுச்சு.
அடுத்தது மதுரை கோட்டத்துலேயும் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு சாரதா சேது எக்ஸ்பிரஸ் வந்து புதுக்கோட்டையில் நிறுத்தங்கள் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் வரும். அதே போல் தாம்பரம் செங்கோட்டை வண்டிக்கு மானாமதுரையில் நிறுத்தங்கள் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல கோரிக்கைகள், பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. திருச்சி டிவிஷன்லேருந்து எனக்கு என்னன்னு தெரியல. நான் இது வரைக்கும் முன்னாடியோடு இங்கே பார்க்கும்போது திருச்சி டிவிஷன் வந்துன்னா பல்வேறு விஷயங்கள் நடந்துச்சு, நானே சொல்லியிருப்பேன். இப்போது சமீப காலமாக ஒரு ஒரு புது டிஆர்எம் பங்கேற்றுலேருந்து வறண்ட நிலையாகவே இருக்குது. இந்த ரயில் சேவை நீடிப்பு முன்னாடியே கொடுத்துருக்க வேண்டியது, ஆனால் எக்காரணம் கொண்டு என்ன காரணம்னு தெரியல, கொடுக்காமலே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை கடைசி நேரத்தில் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு இதில் இருக்குது. கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுத்தா எல்லாருக்கும் அது பயன் பெறும் கண்டிப்பாக. ஏன்னா ரயிலை நிறுத்திடக்கூடாது. நம்மளோட கோரிக்கை அதை நிறுத்திட்டோம்னா பயணிகளிடம் நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் போயிடும். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணிட்டு வருது. இப்போ திருப்பி முதலேருந்து நான் சூரிய ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, எல்லாத்தையும் ஆளை போட்ட ஆளை முதலேருந்து பண்ணணும்னு சொல்கிற மாதிரி ஆயிரும். அப்போ இந்த ரயிலுக்கு நம்ம பப்ளிசிட்டி பண்ணி நிறைய விஷயம் நம்ம பண்ணணும். ஸோ இது வந்து இந்த ரயில் திருச்சி தாம்பரம் பொறுத்த சிறப்பு ரயில் பொறுத்த வரைக்கும் டெல்டா பகுதியில் இது எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள ரயிலாக இருக்குது. சமீப காலமாகவே ரயில் கரெக்ட் டைமுக்கு தாம்பரம் போயிடுது. அங்கேருந்து தாம்பரத்துலேருந்து திருச்சிக்கும் கரெக்ட் டைமுக்கு வந்துடுது. முன்னாடி கொஞ்சம் டிலே ஆச்சு. இது எல்லாமே கோரிக்கை வச்சுன்னா டைமிங் கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த ரயிலுக்கு பார்த்திங்கன்னா திருவெறும்பூர்லையும் நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் ரயிலுக்கு நல்லா இருக்குது. இந்த ரயிலை எக்காரணம் கொண்டும் நிறுத்திடக்கூடாது, மீண்டும் தொடர வேண்டும். அது நீங்கள் சிறப்பு ரயிலோ அது என்ன வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ உள்ள ரயில் ரயில்வே ஃபோக்கஸ் ஃபார் சிறப்பு ரயில், ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படின்னா அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சைடில் நம்ம விட்டுறணும், நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இது கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸோ இதை பற்றி என்ன காணொலி, இந்த காணொலி பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.